நான் தான் பண்டித ராமகிருஷ்ணன் வருவான்னு சொல்றேன்ல.
எப்ப வருவார் ஆச்சாரியரே?
எப்போ வருவான்னா சீக்கிரம் சீக்கிரமே வந்துருவான். அவன் அந்த சொர்க்கத்திலிருந்து வரணும் இல்லையா, கொஞ்சம் தாமதமாகும். மச்சிலிப்பட்டினத்திலிருந்து விஜயநகரத்துக்கு வரத்துக்கே கொஞ்ச நேரம் ஆகும். ஆனா அவன் சொர்க்கத்திலிருந்து வரான். அதனால நாம காத்திருந்துதான் ஆகணும் மகாராஜா.
குருதேவர் சொல்றது சரிதான். நாம பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்காக காத்திருந்துதான் ஆகணும்.
எங்க போய் தொலைஞ்சான் இந்த பண்டிதன் ராமகிருஷ்ணன்?
குருதேவா, நடக்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பண்டிதர் ராமா வரமாட்டான்னு தான் எனக்கு தோணுது.
வரமாட்டானா? திரும்பி வரலன்னா எப்படி? எங்க தான் போவான்?
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணர் உங்களை மாதிரி முட்டாள் கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அவர் உங்களை மாதிரி யோசிக்க மாட்டாரு.
நீ இப்ப என்னதான் சொல்ல வர?
குருஜி, பண்டிதர் ராமகிருஷ்ணன் திரும்ப வந்தா கூட உங்களை எதுவும் பண்ண முடியாதுன்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதாவது பண்டிதர் ராமகிருஷ்ணன் ஒருவேளை வரலனா அவனை கொலை செஞ்ச குற்றத்துக்காக உங்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு ராமகிருஷ்ணன் நினைச்சுக்கிட்டு இருக்கா. நீ சொல்லு.
குருதேவா, எனக்கு என்னமோ நீங்க இப்பவே நாக்கு நீட்டிக்கிட்டு தூக்குல தொங்குற மாதிரி தெரியுது. எப்படி?
டேய் நெல்லு நெல்றா.
குருதேவா, கொஞ்சம் வயித்த கலக்கிற மாதிரி இருக்கு, நான் கொஞ்சம் போயிட்டு வந்துடுறேனே.
நீ போனா வரமாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்கேயும் போகக்கூடாது. என்ன ஆனாலும் சரி, சேர்ந்தே அனுபவிக்கலாம். எங்கேயும் போகாத.
மந்திரியாரே, மந்திரியாரே, பண்டிதன் ராமகிருஷ்ணன் நம்ம ஊர்ல தான் இருக்கான்னா ஏன் தர்பாருக்கு இன்னும் வந்து சேரல?
ஒன்னும் புரியல மகாராஜா, என்ன பண்றது?
என்ன கேட்காதீங்க, நீங்க ஏதாவது பண்ணுங்க.
மகாராஜா, நீங்க இதே விஷயத்த கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
மந்திரியாரே, நீங்களே சொல்லுங்க, இந்த விஷயத்துல நாம என்ன முடிவெடுக்கலாம்?
குருதேவா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் இன்னும் சொர்க்கத்திலிருந்து திரும்ப வரல, என்ன பண்ணலாம்?
என்ன பண்ணலாமா? இந்த கேள்வியை என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
என்னோட கருத்து என்னன்னா, மங்களி சத்தையாவையும் ஆத்மசாமியையும் சிறைச்சாலையில போடலான் இருக்கேன். அப்புறம் உங்களை.
என்ன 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 பண்ணுவீங்க மந்திரியாரே?
அது மகாராஜாவோட விருப்பம்.
மகாராஜா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் கண்டிப்பா வந்துருவான். அவன் கண்டிப்பா வந்துதான் ஆகணும். அவனுக்கு எந்த ஆபத்தும் வந்திருக்காது. எனக்கு நம்பிக்கை இருக்கு மகாராஜா, அவனுக்கு எதுவும் ஆயிருக்காது. அவன் நிச்சயம் வந்துருவான்.
உங்க முகத்துல தெரியுற இந்த உணர்ச்சி எனக்கு பிடிபடலையே ஆச்சாரியாரே. உங்களுக்கு என்ன பார்த்து சந்தோஷமா இல்ல கோவமா?
நீ நீ எங்க இருந்த பண்டிதர் ராமகிருஷ்ணா?
ஸ்வர்க்கத்துல இருந்த குருதேவா, நீங்க தானே என்ன அனுப்பி வச்சீங்க. அங்க எல்லா திசையிலையும் எனக்கு சந்தோஷம் மட்டும்தான் தெரிஞ்சது. நிம்மதி, சுகம், அமைதி, சாந்தி, ரம்பா, ஊர்வசி, மேனகா இவங்களோட நடனத்தை பார்த்து பூரிச்சு போயிட்டேன். இதெல்லாம் பாக்கியசாலிகளுக்கு தான் கிடைக்கும். புண்ணிய காரியங்கள் செஞ்சவங்களுக்கும் கிடைக்கும். ஆமா.
வா பண்டிதனே ராமகிருஷ்ணா,
வணக்கம் மகாராஜா.
சொல்லு, சொர்க்கலோகத்துல எங்க அப்பா எப்படி இருக்காரு?
மகாராஜா, நான் ஸ்வர்க்கத்துல உங்க தந்தையார சந்திச்சேன். அவரு ரொம்ப நல்லா இருந்தாரு. அவருடைய புத்திரன், அதாவது நீங்க ராஜ்யத்தை நடத்துற விதத்தை பார்த்து அவர் உண்மையிலேயே ரொம்ப பூரிச்சு போயிருக்காரு. அவர் உங்களை ஆசீர்வதிச்சதோட நம்ம விஜயநகரத்து பெருமக்களுக்கு அவருடைய தீபாவளி வாழ்த்தையும் சொல்லி அனுப்பியிருக்காரு.
அற்புதம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாவும் சந்தோஷமாவும் இருக்கு. ஏன்னா என்னுடைய தந்தை உன்கிட்ட எனக்கு வாழ்த்து சொல்லி அனுப்பியிருக்காரு, எல்லாருக்குமே சொல்லி அனுப்பியிருக்காரு. அப்புறம் சொல்லு பண்டிதனே ராமகிருஷ்ணா, என்னுடைய தந்தை சொர்க்கலோகத்துல சந்தோஷமா இருக்காருல்ல? அவருக்கு எந்தவித வருத்தமோ மன உளைச்சலோ இல்ல பிரச்சனையோ இல்லையே?
ஆமா மகாராஜா, அது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனா
என்ன ஆனா பண்டிதனே ராமகிருஷ்ணா, சொர்க்கலோகத்துல எங்க அப்பாவுக்கு என்ன விதமான பிரச்சனைன்னு உடனடியா சொல்லு.
மகாராஜா, ஒண்ணு இல்ல, அவருக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கு. அதுல ஒரு பிரச்சனை என் முகத்திலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே. நீளமா வளர்ந்த என்னோட முடி, தாடி, என்னுடைய மீசை, ஏன்னா சொர்க்கத்துல சவரம் பண்றவங்க இல்ல.
ஸ்வர்க்கத்துல உங்க தந்தையாருடைய தாடி அங்கிருந்து பூமியை தொடுற அளவுக்கு நீண்டு வளர்ந்திருக்குன்னா பாருங்க. அப்புறம் அவருடைய தலைமுடி அது அப்படியே ஆலமர வேர் மாதிரி பூமிக்குள்ளேயே இறங்கிடும் போல இருக்கு. உங்க தந்தையார் என்ன ஸ்வர்க்கத்துக்கு அழைப்பு கொடுத்ததே இதுக்காகத்தான். ஏன் மூலமா உங்களுக்கு ஒரு தகவல் கொடுத்து விட்டிருக்காரு அரசே.
அது என்ன தகவல்?
இது தகவல் மட்டும் இல்ல மகாராஜா, இது ஒரு கட்டளையும் கூட. இந்த விஜயநகர பேரரசுடைய அதிகாரப்பூர்வமான முடித்திருத்தம் செய்பவர் மங்களி சத்தையாவை உடனடியா ஸ்வர்க்கத்துக்கு அனுப்ப சொல்லியிருக்காரு. பல வருஷங்களா நீண்டு வளர்ந்திருக்கிற அவருடைய தலைமுடி, தாடி, மீசையெல்லாம் சரி செய்யறதுக்கு இவருடைய உதவி அவருக்கு தேவை.
ஆனா பண்டிதர், சொர்க்கத்துல கூட யாருக்காவது இந்த ஆடி மீச வளருமா?
அது எப்படி வளராம இருக்கும்? இப்ப என்ன பாருங்க, எனக்கு வளர்ந்திருக்குல்ல. நானும் ஸ்வர்க்கத்துக்கு போய் தான் வந்திருக்கேன், பாத்தீங்கல்ல?
சரி பண்டிதனே ராமகிருஷ்ணா, ரெண்டாவது பிரச்சனை என்னன்னு சொல்லு.
மகாராஜா, உங்க தந்தையாருடைய இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அவரு ஸ்வர்கலோகத்தை தவிர மத்த லோகங்கள்லயும் சஞ்சாரம் செய்ய ஆசைப்படுறாரு. அதாவது வைகுண்ட லோகம், கைலாசம், பிரம்மலோகம்.
ஆனா இந்த விஷயத்துல நாம எப்படி அவருக்கு உதவி செய்ய முடியும்? அவர்தான் ஸ்வர்கலோகத்துல இருக்காரே.
அட இல்ல மகாராஜா, நீங்க அவருக்கு இந்த உதவி செய்ய முடியாது.
என்ன சொல்ற?
இவரால பண்ண முடியும், இவரால மட்டும்தான் பண்ண முடியும்.
ஆத்மசுவாமியாலையா? ஆனா இவரால எப்படி உதவி செய்ய முடியும்?
வேற எப்படி? என்ன ஸ்வர்க்கத்துக்கு அனுப்புன மாதிரிதான். மகாராஜா, உங்க தந்தையாருக்கு ஒரு அனுபவம் மிக்க மாந்திரிகர் தான் இப்ப தேவைப்படுறாரு. இவர மாதிரி திறமை வாய்ந்த ஒருத்தரால தான் அவரை மத்த லோகங்களுக்கு கூட்டிட்டு போக முடியும். என்னுடைய தனிப்பட்ட விருப்பமும் இந்த மாதிரி வேலைக்கு இந்த மாதிரி ஆளுதான் ரொம்ப பொருத்தமா இருப்பாங்க. இவராலதான் யாரையும் எங்க வேணாலும் அனுப்ப முடியுமே, சரிதானுங்க?
ஆனா மகாராஜா, ஒருத்தர் ஒரு லோகத்தை விட்டு இன்னொரு லோகத்துக்கு சஞ்சரிக்கிறது சாத்தியமே இல்ல, முடியாத காரியம் மகாராஜா.
ஏன் முடியாது? நீங்க தானே என்ன சொர்க்க லோகத்துக்கு அனுப்பி வச்சீங்க. என்ன நீங்க தானே வழி அனுப்புனீங்க?
மகாராஜா,
மகாராஜா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் சொன்னதெல்லாமே போய்.
என்னையும் மன்னிச்சிடுங்க மகாராஜா. நான் மரண படுக்கையில படுக்க விரும்பல. எனக்கு வாழணும்னு ஆசையா இருக்கு மகாராஜா. நான் இனிமேல் பொய்யான கனவெல்லாம் கண்டேன்னு சொல்ல மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா.
மகாராஜா, இது எல்லாமே பேராசையில நடந்தது. என்ன என்ன மன்னிச்சிடுங்க மகாராஜா.
ஆனா நீங்க தானே பண்டிதன் ராமகிருஷ்ணனை சொர்க்கத்துக்கு அனுப்பி வச்சீங்க.
மகாராஜா, இல்ல இல்ல, அவரை நான் எங்கேயுமே அனுப்பல மகாராஜா. நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை எங்கேயுமே அனுப்பல. என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா.
குருதேவா, இதையெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நேரம் நெருங்கிருச்சுன்னு எனக்கு தோணுது. உங்களால தப்பிக்கவே முடியாது.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, இவர் என்ன சொல்லிட்டு இருக்காரு?
ஆமா மகாராஜா, இவங்க சொல்றது உண்மைதான். நான் ஸ்வர்க லோகத்துக்கு போகவே இல்லை. நான் இங்கேயே விஜயநகரத்திலேயே தான் இருந்தேன்.
அப்புறம் எதுக்காக நீ இப்படி பண்ண பண்டிதனே ராமகிருஷ்ணா?
மகாராஜா, நீங்க இந்த கேள்வியை என்கிட்ட இல்ல, இந்த மந்திரவாதி கிட்ட கேளுங்க. இப்போ இவரு அரசவையில உங்க முன்னாடியே இவரால யாரையும் எங்கேயும் அனுப்ப முடியாதுன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்புறமும் எதுக்காக மரண படுக்கையில என்ன படுக்க வைக்கணும்னு சதித்திட்டம் தீட்டினாரு?
மகாராஜா, இது நிச்சயமா ராமகிருஷ்ணனுக்கு எதிராக நடந்த சதி திட்டம் தான். சொல்லுங்க, இந்த சதி யாரோடது?
குருஜி சொல்றத கேளுங்க. நீங்களே போய் குற்றத்தை ஒத்துக்குங்க. அதனால உங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு பதிலா ஆயுள் தண்டனைய குறைச்சு கொடுப்பாங்க.
சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க, இது யாரோட சதி?
மகாராஜா, அது வந்து
குருதேவா, எனக்கு நல்லா தெரியும் இந்த சதி யாரோடதுன்னு தெரியும்.
போச்சா?
இந்த மொத்த நாடகத்தையும் நடத்தினதே நான் தான். இந்த மாந்திரீகன் ராமகிருஷ்ணனை சொர்க்கலோகத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஏமாத்து வேலைன்னு எனக்கு தெரியும். குருதேவர் பாவம் அப்பாவி. என்னுடைய காலம் சென்ற தந்தையை பத்தின தகவலை கேட்டதும் உணர்ச்சி வசப்பட்டுட்டாரு. இந்த மூட நம்பிக்கை மேல நம்பிக்கை வச்சுட்டாரு.
ஆமா மகாராஜா, நீங்க சொல்றது சரிதான்.
அதெல்லாம் எனக்கு தெரியும் குருதேவா. இந்த நாடகம் ஆரம்பிச்ச உடனேயே இதை என்னால முடிச்சு வச்சிருக்க முடியும். ஆனா நான் அப்படி செய்யல. அதுக்கு காரணம், பண்டிதன் ராமகிருஷ்ணன் இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காண்றான்னு நான் பார்க்க விரும்பினேன்.
எனக்கே தெரியாம போச்சு. மகாராஜாவும் இந்த நாடகத்துல ஒரு கதாபாத்திரமா? பிரமாதம் மகாராஜா.
குருதேவா, கடந்த ஆறு மாத காலங்கள்ல நீங்க ஏதோ ஒரு நல்ல காரியத்தை செஞ்சிருக்கீங்க, அதனால தப்பிச்சிட்டீங்க. இல்லைன்னா இந்நேரம் கக்கா.
மாந்திரீகன் ஆத்மசுவாமி நீங்க சொர்க்கத்துக்கு அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னது ஒரு ஏமாத்து வேலை, ஒரு நாடகம்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அதை மீறி நானும் உங்க நாடகத்துல பங்கேத்துக்கிட்டேன். அந்த காரணத்தினால நான் உங்களை மன்னிச்சு விடுறேன். ஆனா ஞாபகம் இருக்கட்டும், மறுபடியும் இந்த மாதிரி காரியத்தை செஞ்சீங்க உங்களுக்கு மரண தண்டனை நிச்சயம்.
மகாராஜா, மறுபடியும் இந்த மாதிரி தப்ப நிச்சயமா செய்ய மாட்டோம் மகாராஜா, எங்களை மன்னிச்சிருங்க.
நானும் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் மகாராஜா. எனக்கு இப்ப சாக விருப்பம் இல்ல, வாழ ஆசைப்படுற மகாராஜா, என்ன மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க.
மங்களி சத்தையா, நீங்க மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா கவனமா இருங்க, இனிமே உங்களுடைய கனவுகள் உங்களுக்குள்ள மட்டுமே இருக்கட்டும்.
அந்த கனவுகளை பத்தி மத்தவங்க கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சரிங்க மகாராஜா, கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம பண்டிதன் ராமகிருஷ்ணன் சொல்றதை நான் ஆமோதிக்கிறேன். கனவுகள் வெறும் கனவுகள் மட்டும்தான். அது மேல நம்பிக்கை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மகாராஜா, உங்களுக்கு இந்த சதி திட்டத்தை பத்தி முதல்லயே தெரிஞ்சிருக்கா?
ஆமாம் பண்டிதனே ராமகிருஷ்ணா,
நான் நான் உங்க கூட கொஞ்சம் பேச விரும்புறேன் மகாராஜா.
நீ என்னுடைய விசேஷ அறைக்கு வரலாம். தர்பார்ல இந்த விஷயத்தை பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
மகாராஜா, நீங்க நீங்க எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தும் மரண படுக்கையில என்ன படுக்க விட்டுட்டீங்களே.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் உன்னை சோதிச்சு பார்க்கணும்னு விரும்புறேன்.
சோதனையா? நீங்க என்ன சோதிக்கிறதுக்காகவா இதையெல்லாம் செஞ்சீங்க? ஈஸ்வரா, எனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா?
இரு இரு பண்டிதனே ராமகிருஷ்ணா, நான் எல்லாத்தையும் தெளிவா புரிய வைக்கிறேன். மகாராணி சின்னாதேவிக்கு உன் மேல முழு நம்பிக்கை இருந்தது. அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அதுல இருந்து நீ தப்பிச்சு மீண்டு வந்துருவேன்னு சொன்னாங்க. ஆனா நான் தான் அந்த விஷயத்துல கொஞ்சம் சந்தேகப்பட்டுட்டேன். அதனாலதான் உன்னை சோதிச்சு பார்க்கலான்னு முடிவு பண்ணேன். அவ்வளவுதான். இது விஷயமா எனக்கும் மகாராணி சின்னாதேவிக்கும் இடையில ஒரு சவால் இருந்துச்சு.
சவாலா?
ம்
ஒரு சின்ன சவாலுக்காக நீங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டு என்ன சொர்க்கத்துக்கே அனுப்பலான்னு நினைச்சிட்டீங்க. ஒருவேளை நான் உண்மையிலே சொர்க்கத்துக்கு போயிருந்தேனா?
பண்டிதனே ராமகிருஷ்ணா, நீ இவ்வளவு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நான் உன்னை காப்பாத்துறதுக்கான எல்லா ஏற்பாடையும் பண்ணிட்டேனே. புகையை கிளப்பி விட்டோம், சுரங்கத்தை உண்டாக்கணும், எல்லாத்தையும் உன்னோட பாதுகாப்புக்காக தானே செஞ்சோம்.
மந்திரியாரே, அப்போ இது எல்லாமே மகாராஜா ஏற்பாடா?
ஆமா பண்டிதர் ராமகிருஷ்ணா, அது உண்மைதான்.
பண்டிதனே ராமகிருஷ்ணா, மகாராணி சின்னாதேவி இந்த சவால்ல ஜெயிச்சிருக்கலாம். ஆனா நான் தோல்வி அடைஞ்சதுல ரொம்பவும் சந்தோஷப்படுறேன். அது மட்டும் இல்லாம உன்னை நினைச்சு நான் பெருமைப்படுறேன்.
ஆமா, நானும் ரொம்ப பெருமைப்படுறேன்.
ரொம்ப நன்றி. நானும் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அரசே. நல்ல வேளை சவால்ல தோத்துட்டீங்க, இல்லைன்னா சொர்க்கத்துக்கு ஆவியால போய் சேர்த்திருப்ப. மகாராஜா, எனக்கு இன்னும் ஒரே ஒரு சந்தேகம் பாக்கி இருக்கு. நீங்க இந்த சவாலுக்கு பணயமா எதை வச்சீங்க?
பணயமாவா? பணயமா எதையுமே வைக்கலையே.
என்ன அரசே, பணயம் வைக்காம எப்படி? அப்படின்னா பிரயோஜனமே இல்லாத ஒரு சவாலுக்காக நீங்க ரெண்டு பேரும் என்ன சொர்க்கம் வரைக்கும் அனுப்ப திட்டம் போட்டுட்டீங்களே.
<laughs>
நல்லா இருங்க அரசே, சந்தோஷமா இப்படியே சிரிச்சுக்கிட்டு இருங்க.
பாராட்டுறாங்க.
ம்.
ஐயோ போதும்.
அப்படியே நெருப்பு எடுத்து இதுக்கும் கொஞ்சம் வச்சிருங்க.
ஆமா, நீ என்ன விட்டுட்டு என்னோட குடுமிக்கு எதுக்காக பூஜை பண்ணிக்கிட்டு இருக்க?
சுவாமி, ஒரு பண்டிதரோட அறிவு அவரோட குடுமியில இருக்கும்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால உங்க குடுமிக்குள்ள இருக்கிற அறிவை நான் ரொம்ப பக்தியா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சாரதா தேவி கூட இந்நேரம் பண்டிதர் ராமகிருஷ்ணனோட குடுமிக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா குருஜி, பாத்தீங்களா, பண்டிதர் ராமகிருஷ்ணன் ரொம்ப புத்திசாலி, சொர்க்கத்துக்கு போற சதியில இருந்து தப்பிச்சிட்டாரு.
வாய மூடுங்கடா முட்டாளுங்களா. உங்க ரெண்டு பேராலையும் பண்டிதர் ராமகிருஷ்ணனை அமாவாசைக்குள்ள பிடிக்க முடியல. நீங்க அவனை பிடிச்சிருந்தா அவனோட குடுமியை பிடிச்சி விஜயநகரத்தோட எல்லையில கொண்டு போய் விட்டுட்டு வந்திருப்பேன். போதும் போதும், என்னத்தை தூவி தொலைச்ச? நீ தூவுறதெல்லாம் என்னோட வாய்க்குள்ள போயிடுச்சு.
உங்க மண்டை முழு முழுன்னு இருக்கிறதுனால எல்லாம் வழுக்கி வாய்க்குள்ள போயிடுது.
நிக்காது, நிச்சயம் வழுக்கிறோம்.
சரியா சொன்ன.
இப்ப நீங்களே பாத்தீங்களா சுவாமி, எதுவுமே உங்க மண்டை மேல நிக்கவே மாட்டேங்குது.
நறுக்குன்னு ஒரு ஆணி எடுத்து அடிங்க.
என்னது?
அடே மடையா, இதெல்லாம் குருதேவருக்கு ரொம்ப வலிக்கும். நான் ஒண்ணு பண்றேன், குருதேவர் தலையில ரெண்டு செங்கல்ல எடுத்து தேயிற வரைக்கும் தேய்க்கிறேன். கொஞ்சம் சொர சொரப்பெல்லாம் இருக்கும் இல்ல, அப்புறம் எது வச்சாலும்
ஆஹா, அருமையான யோசனை. கொஞ்சம் பக்கத்துல வா.
கூப்பிடாரு போடா.
என்ன கொடுக்க போறீங்க குருஜி?
டேய், ஏன்டா எல்லாரும் சேர்ந்து என்ன கொடுமைப்படுத்துறீங்க?
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு சுவாமி.
அத வச்சுட்டு இந்த கயிறை வச்சு கட்டுங்க.
இருங்க.
இதெல்லாம் நடக்கிற காரியமா?
ஏய், என்ன பண்ணி தொலைச்சிருக்க? ஆமா, உன் பூஜை முடிஞ்சுதா இல்லையா?
இல்ல சுவாமி, இன்னும் நெருப்பு பத்த வைக்க வேண்டிய வேலை இருக்கு. ஆமா.
என்னோட குடுமிய பத்த வைக்க போறியா?
இல்ல இல்ல சுவாமி, கற்பூரம் ஏத்தி உங்களுக்கு ஆரத்தி காட்டணும்ல.
ஆகா குருமாதா, கொஞ்சம் நீங்க கிட்ட வாங்க. ஏன்னா நீங்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க பூஜை பண்றது குருக்கு இல்ல, குருவோட குடுமிக்கு தான்.
எதையாவது பண்ணுங்க குரு மாதா.
போதும் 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 போதும், விட்டுரு. ஏய், என்ன பண்ற நீ? என் தலைய பழக்கூட மாதிரி ஆக்கி வச்சிருக்க. முதல்ல இதை இங்கிருந்து எடு.
இல்ல இல்ல சுவாமி, நீங்க சூரிய உதயம் வரைக்கும் இப்படித்தான் இருக்கணும்.
என்ன?
ஆமா.
ஆனா நான் தர்பாருக்கு இதோட எப்படி போறது?
ஐயோ சுவாமி, இதை நீங்க எடுத்துட்டீங்கன்னா பெரிய அபச்சாரம் ஆயிடும். அப்புறம் ஒரு வருஷம் வரைக்கும் பரிகாரத்துக்கு இப்படியே இருக்கணும்.
ஒரு வருஷமா?
ஆமா சுவாமி.
இத பாருமா, நான் இந்த கோலத்துல தர்பாருக்கு போனேன்னு வையே, எல்லாரும் என்ன பார்த்து சிரிப்பாங்க.
அப்படியா?
குருஜி, தலைப்பாகை கட்டிக்கிட்டு போங்க. அப்படி போனா இந்த பழங்களை யாராலையும் பார்க்க முடியாது.
ஆ, சரியான யோசனை சுவாமி.
எப்படி சிக்கியிருக்கான் பாரு கிழவன்.
சுவாமி, நீங்க பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கீங்க.
அப்படியா?
ஆ.
இப்ப நான் போலாமா? ரொம்ப நன்றி.
அனுமதி இல்லாம உள்ள போக கூடாது ஐயா.
என்னையே வழி மறிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? நான் யாருன்னு உனக்கு தெரியலையா?
கண்ணை கடன் கொடுத்துட்டான் போல.
மன்னிச்சிருங்க குருதேவா, தலப்பாகையால உங்களை என்னால அடையாள கண்டுபிடிக்க முடியல.
நாட்டு பாதுகாப்பு மேல கவனம் செலுத்து, என் தலப்பாகையை கவனிக்காத.
வணக்கம் தாத்தாச்சாரியரே.
ம்,
என்ன வழக்கத்துக்கு மாறா இன்னைக்கு நீங்க தலைப்பாகையோட வந்திருக்கீங்க?
தலப்பாகையா? ஆ, வெளியே வெயில் ரொம்ப அதிகமா இருக்குல்ல, சூரியன் சுட்டெரிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஆனாலும் இப்போ அரசவைக்குள்ள சூரிய ஒளி ஊடுருவலையே.
இது என்னோட தலை, என்னோட தலைப்பாக. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நான் உனக்கு புரிய வைக்கவும் வேண்டாம், நீ புரிஞ்சுக்கவும் வேண்டாம், சரியா?
சரிங்க சரிங்க, கொந்தளிக்காதீங்க.
கேள்வி கேட்கறான்.
அட ஆச்சாரியாரே, நீங்க என்ன புதுசா தலைப்பாகையை கட்டிட்டு வந்திருக்கீங்க? உங்களுக்கு குளிர்ற மாதிரி இருக்கா?
மறுபடியும் தலைப்பாகையா? மந்திரியாரே, ஒருத்தருக்கு குளிருச்சுன்னா அவங்க நெருப்பு முன்னாடி உக்காந்துப்பாங்க, நல்லா கதகதப்பா இருக்கிற ஆடைகளை போட்டுப்பாங்க. இந்த மாதிரி தலப்பாகையோட சுத்திக்கிட்டு இருக்க மாட்டாங்க.
என்ன மன்னிச்சிருங்க ஆச்சாரியாரே, தயவு செஞ்சு உங்க இருக்கையில அமருங்க.
உக்காருங்க குருஜி.
வணக்கம் ஆச்சாரியரே. என்ன நீங்க வழக்கத்துக்கு மாறா தலப்பாக கட்டியிருக்கீங்க?
மறுபடியும் கேள்வியா? காவல் அதிகாரி, இன்னொரு வார்த்தை என் தலப்பாகைய பத்தி பேசுனா நான் என்னோட மந்திர சக்தியால உன்னை பஸ்பமாக்கிடுவேன், ஜாக்கிரதை.
இல்ல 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 இல்ல, என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க.
இந்த தலப்பாகையால என் உசுரே போகுது. யார பார்த்தாலும் இதை பத்தியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இனிமே எவனாவது வந்து என்னோட தலப்பாகைய பத்தின கேள்வியை கேட்கட்டுமே, அவனை தூக்கி போட்டு மிதிச்சிடுறேன்.
சாம்ராட்டுகளின் சாம்ராட், ராஜாக்களின் ராஜா, மகாபலி, பாகுபலி, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய, மகாராஜா கிருஷ்ண தேவராய.
நீயும் வாழ்க. ஆ.